என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
கோவளம் அரசு பள்ளி தனியார் பங்களிப்பு ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நான்கு வகுப்பறைகள் மற்றும் நவீன கழிவறையை அமைச்சர்கள் அன்பில்மகேஷ், தா.மோ. அன்பரசன் ஆகியோர் மாணவர்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் கோவளத்தில் செயல்படும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் S D S foundation, round table India ஆகிய தொண்டு நிறுவனங்கள் சார்பில் ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் செலவில் புதியதாக கட்டப்பட்ட நான்கு வகுப்பறைகள், ஆண் பெண் என இருபால் மாணவர்களுக்கான அதிநவீன கழிவறை ஆகியவற்றை அமைச்சர் அன்பில்மகேஷ் பொய்யாமொழி மற்றும் அமைச்சர் தா.மோ. அன்பரசன் ஆகியோர் திறந்து வைத்தனர். மாணவிகளுக்கான கழிப்பிடத்தை பார்வையிட்டு தொண்டு நிறுவன செயல்பாட்டை பாராட்டினார். கோவளம் ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா சுந்தர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், காஞ்சிபுரம் எம்பி செல்வம், திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் S S Balaji, chairman Idhayavarman, S D S foundation நிறுவனர் சுந்தர், பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மாணவர்களிடம் பேசிய அமைச்சர் அன்பரசன், பெரும்பாலும் கடந்த காலங்களில் போதிய பள்ளி வகுப்பறைகள் இல்லை, போதிய கழிப்பறைகள் இல்லை என விமர்சனங்கள் எழுந்து வந்தது. ஆனால் தற்பொழுது தமிழக அரசு அமைந்த பிறகு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவில் புதிய வகுப்பறைகள், பள்ளி கட்டிடங்கள், மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றாற்போல் கழிப்பிட வசதிகள் அனைத்தும் கட்டித்தரப்பட்டு இன்று கல்வியில் தமிழ்நாடு முதல் மாநிலமாக விளங்கி வருகிறது என்றும் கூறினார். இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் அன்பில்மகேஷ் பொய்யாமொழி, பொதுமக்களின் பங்களிப்புடன் நடைபெறும் அரசு திட்டங்களால் நாடு விரைந்து வளர்ச்சி பெறுகிறது. தமிழக முதல்வர் நம்ம ஊர் நம்ம பள்ளி திட்டம் அறிவித்து ஒன்றரை ஆண்டுகளில் அவர் மீது நம்பிக்கை கொண்ட கொடையாளர்கள் இதுவரை முன்னூறு கோடி வழங்கியுள்ளனர் என்றும், தனியார் தொண்டு நிறுவனங்கள் கட்டித்தரும் பள்ளி வகுப்பறைகள், கழிவறைகளை ஒவ்வொரு மாணவ மாணவியரும் தன் சொந்த பொறுப்பில் பாதுகாத்து பயன்படுத்த வேண்டும், தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும், பள்ளி வகுப்பறை கழிப்பிடத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என மாணவியரிடம் வேண்டுகோள் விடுத்தார்.
பள்ளிகளில கழிப்பறை சரியில்லை, கட்டடங்கள்லாம் சரியில்லைன்னு இங்க சொன்னார். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் போன பத்து ஆண்டுகள் நானே பல பள்ளிகளுக்கு சென்றிருக்கிறேன். ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு மாணவர்களுடைய எண்ணிக்கை ஏற்றவாறு பள்ளி கட்டடங்கள் இருக்காது. பெண்கள், குறிப்பா பெண்கள் பள்ளியில, மேல்நிலை பள்ளி, உயர்நிலை பள்ளியில கழிப்பறை வசதிகள் இருக்காது. ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு, குறிப்பா இந்த துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிற நம்முடைய மகேஷ் அவர்கள் மிகச்சிறப்பாக இன்றைக்கு பணியாற்றி பேராசிரியர் அன்பழகனார் கல்வி மேம்பாட்டு திட்டம் ஒரு திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்தார்கள். ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இதை வந்து இந்த அஞ்சு வருஷத்துல தமிழ்நாடு முழுவதும் மாணவர்களுக்கு எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு கட்டிடங்கள் இருந்திட வேண்டும். அதே போல அந்த பள்ளியில இருக்க படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு அந்த கழிப்பிட வசதிகள் இருந்திட வேண்டும் என்று இன்றைக்கு படிப்படியாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற ஒட்டுமொத்த அரசு பள்ளிகளிலே இன்றைக்கு கட்டடங்கள் கட்டுகிற பணி இன்றைக்கு வேகமாக நடைபெறுகிறது. அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்து தந்து இன்றைக்கு கல்வியில சிறந்த மாநிலமாக இன்றைக்கு தமிழகம் விளங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது காரணம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் தான் என்பதை நான் பெருமையோடு இந்த நிகழ்ச்சியில நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
என்பது இன்றைக்கு இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி பெறுகிறது என்று எங்களுடைய அன்பரசன் எங்களை பாராட்டுகிறார், எங்களை வாழ்த்துகிறார் என்று சொல்லும் பொழுது உங்களை போன்ற அந்த அமைப்புகள் இங்கே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பாலாஜி அண்ணன் சொன்னது போலதான் தமிழ்நாட்டில் இன்னும் அது அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லாத்தையும் எல்லா திட்டத்தையும் அரசாங்கத்தால் மட்டுமே செய்ய முடியுமா என்று சொன்னால் செய்ய முடியும், ஆனால் கொஞ்சம் காலம் எடுக்கும். ஆனால் உங்களை போன்றவர்களுடைய அந்த கான்ட்ரிபியூஷன், அந்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக உடனடியாக அதை செய்து காட்ட முடியும் என்கிற வகையில தான் இன்றைக்கு நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி என்கின்ற திட்டத்தை முதலமைச்சர் கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஆரம்பித்து ஒரு ஒன்றரை வருஷத்துல இது வரைக்கும் முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேல் எங்களை நம்பி இன்றைக்கு உங்களை போன்றவர்கள் இன்றைக்கு அதை வழங்கியிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது ஒரு அரசாங்கத்தின் மீது, முதலமைச்சர் மீது வைத்திருக்கின்ற ஒரு நம்பிக்கை. ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு ரவுண்ட் டேபிள் இந்தியாவை சார்ந்திருக்கின்ற உறுப்பினர்கள் நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் இந்த கான்ட்ரிபியூஷன் செஞ்சிருக்கிறீங்க. வரும்பொழுதே உங்களுடைய பிள்ளைகளை, குழந்தைகளை நீங்கள் அழைத்து வந்திருக்கிறீர்கள். நான் பார்த்து கொண்டு தான் இருந்தேன். அவர்களுக்கும் இந்த வயதிலே இது போன்ற மனப்பான்மையை உருவாக்க வேண்டும் என்ற, குறிப்பாக இங்கே எதிரே அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய பிள்ளைகள், அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள், இந்த பிள்ளைங்க உங்களுக்கு தான் நான் வைக்கிற வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான். இன்றைக்கி இத்தனை பேர் நாங்கள் மேடையில் அமர்ந்திருக்கின்றோம், உங்களுக்காக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் கலந்துருக்கிறோம். நாலு கிளாஸ் ரூம் கட்டி கொடுத்துருக்குறாங்க, இந்த மாதிரியான கழிவறை கட்டி கொடுத்துருக்காங்க, திறந்து வைத்திருக்கோம் என்று சொல்லும் பொழுது இது நமது சொத்து என்று நீங்கள் ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும். நான் தான் பார்த்துக்கணும். என் கிளாஸ் ரூம் டாய்லெட்டு நான் போயிட்டு இருந்தேன்னா அதை நான் க்ளீனாக நான் வச்சுக்கணும். தண்ணி தேவையில்லாமல் அங்கே தண்ணி யாராச்சும் திறந்துட்டு போயிருந்தா கூட உன் கண்ணில் பட்டுச்சுன்னா நீ அதை மூடிட்டு போகணும் நீங்கள். ஆக இது போன்ற ஒரு சில நல்ல பழக்க வழக்கங்களை நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் பின்பற்ற வேண்டும். நமக்காக செய்கிறாங்க, நீங்கள் ஒரு நாள் திறந்து வைக்கிறோம், நல்லா நீட்டாக இருக்குன்னா இது இந்த ஆண்டு நிறைவு செய்யும் பொழுது இதே மாதிரியான ஒரு நிலையில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை நீங்கள் பராமரிக்கின்ற விதம் அதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுக்காக உழைப்பதற்கு இத்தனை பேர் நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். உங்களிடம் நாம் வைக்கின்ற வேண்டுகோள் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னது போலதான், படிங்க படிங்க படிச்சுக்கிட்டே இருங்க. எங்கேயும் ஒரு தேக்க நிலையில் வராமல் உங்களுக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வருவதற்காகத்தான் தந்தை ஸ்தானத்திலிருந்து தாய் ஸ்தானத்திலிருந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நான் இருக்கிறேன் என்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்கிறார் என்று சொன்னால் நீங்கள் தான் வருங்கால தலைவர்கள் நீங்கள். ஆக அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு நம்முடைய பெற்றவங்களுக்கு நல்ல பிள்ளையா நடந்துக்குவாங்க. நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு சொல்லுகின்ற அந்த அறிவுரைகளாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நல்லதுக்கு தான் சொல்லுகிறார்கள் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். காஃபி டேபிள் புக் கொடுத்துருக்கீங்க நீங்கள்.
இது கண்டிப்பாக எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்பாக நாங்களும் ஏற்கனவே நாங்கள் உருவாக்கியிருக்கோம் என்று சொன்னோம். இதிலிருந்து பல்வேறு விஷயங்களை நாங்களும் அதிலிருந்து எடுத்துக்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆக தொடர்ந்து உங்களுடைய சேவையை ஆற்றுங்கள். நாளை சட்டமன்றம் கூட இருக்கின்றது. நாளை மறுநாள் ஃபர்ஸ்ட் டே மானிய கோரிக்கையில் உரையாற்றுவதற்கான அந்த பணி என்பது நம்முடைய அன்பரசன் அவர்களுக்கு இருக்கின்றது. ஆக நம்ம அனைவரின் சார்பாக நம்முடைய அன்பரசன் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை மானிய கோரிக்கையிலே ஒவ்வொரு ஆண்டும் எப்படி அவர் சிறப்பாக உரையாற்றுகிறாரோ இந்த ஆண்டும் சிறப்பான தன்னுடைய துறை மூலமாக பல்வேறு திட்டங்களை அவர் கண்டிப்பாக அறிவிப்பார் என்கிற நம்முடைய வாழ்த்துக்களை நாம் தெரிவிச்சுக்கிறோம். இருபத்தி நாலாம் தேதி என்னுடைய நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற மானிய கோரிக்கை இருந்திருக்கிறது. ஆக அந்த மானிய கோரிக்கை கலந்துக்கிறதுக்கு முன்பு ஒரு அரசு பள்ளி நிகழ்வில் கலந்துக்கிட்டு போறேன் அப்படிங்கிறதே உங்களுடைய வாழ்த்துக்களாக நான் அதை நான் எடுத்துக்கொள்கின்றேன். ஆக அந்த விதத்தில் தொடர்ந்து நல்ல ரிசல்ட்டை கொடுப்போம். குறிப்பாக நம்முடைய தலைமை ஆசிரியர் இங்கே இருக்கிறவர், அவர் என்ன மாதிரியான கான்ட்ரிபியூஷன்ல இருந்திருக்கிறார் எனக்கு தான் தெரியும். தலைமை ஆசிரியருடைய பணி சிறக்கனுடைய வாழ்த்துக்கள். நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் சொன்ன மாதிரி நூற்றி இருபத்தி ரெண்டு நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் இருந்தது இன்னைக்கு எட்நூத்தி முப்பது பேராக நீங்கள் மாற்றி காட்டிருக்கிற ஸ்ட்ரென்த்து, அதுக்கே என்னுடைய வாழ்த்துக்கள். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலே ஒரு ஸ்னூக்கர் டேபிள் இருக்கிற ஒரு பள்ளிக்கூடமாக இந்த பள்ளிக்கூடம் தான் நான் கேள்வியே நான் படுறேன். அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆக இதையெல்லாம் காட்சியப்படுத்த வேண்டியது. இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு இப்போ நான் எங்களுடைய ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் சொல்ல போறேன் நான். இதெல்லாம் எடுத்துட்டு வாங்க. இது போன்ற தமிழ்நாடு இருக்கின்ற மற்ற பள்ளிக்கூடங்களும் அடுத்த கட்டத்துக்கு நாம் கொண்டு செல்வதற்கான பணியை நாம் நம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம். வந்திருக்கின்ற பிள்ளைகள், உங்களுடைய இந்த வயசு என்பது உங்களுடைய கவனம் முழுக்க படிப்பில் மட்டுமே இருக்கட்டும், படிப்பு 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 என்பது மட்டுமே இருக்கட்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த வார்த்தைகளை நானும் வழிமொழிந்து உங்கள் அனைவருடைய எதிர்காலம் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள் கூட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.